சமைக்கலாம், சாப்பிடலாம் வாங்க. பல சத்துக்கள் அடங்கிய கீரை. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி கலவைக்கீரை செய்ய போகிறேன். துத்திக்கீரை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டேன். மூல நோய்க்கு நல்லது. அப்படியே வந்து பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு நல்லது. அப்படியே வந்து கொஞ்சம் மணத்தக்காளி கீரை இருந்தது, அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் முடக்கத்தான் கீரை, மணத்தக்காளி கீரை வயிறு புண்ணுக்கு நல்லது. முடக்கத்தான் கீரை நம்ம கை கால் வலிக்கு நல்லது. அப்படியே வந்து எல்லா சத்துக்களும் அடங்கிய ஒரு கீரை, முக்கியமான கீரை. நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. குப்பையில் முளைக்கிற குப்பை கீரை. இதுதான் அதனுடைய விதைகள். இந்த விதைகள் கொட்டியே நிறைய செடிகள் பரவிடும் நமக்கு. நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தது பறித்தது பாருங்கள். அப்படியே வந்து கொஞ்சம் சிறுகீரை இப்போ தான் முளைச்சி வராங்க, அப்படியே இருந்தது. மொத்தம் வந்து 6 வகையான கீரையை போட்டு இன்றைக்கி நம்ம கலவைக்கீரை செய்யலாம்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படியே பச்சை மிளகாய் நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் பறிச்சுட்டேன். ஒரே ஒரு தக்காளி பழுத்திருந்தாங்க, அதையும் பறிச்சிட்டேன். எல்லாத்தையும் கலவைக்கீரையை நாளைக்கு செஞ்சிடலான்னு சொல்லி எல்லாம் பறித்து வச்சுருக்கேன் நான். அப்படியே அறுவடை பாருங்கள். நம்ம வீட்டில் சைஸ் வாரியாக வெண்டைக்காய், சைஸ் வாரியாக அவரைக்காய் காய்ச்சிருக்காங்க. அவங்களே அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டேன். நம்ம சமையலுக்கு தேவையான அறுவடைகள் கிடைச்சாச்சு. இந்த 2 வெண்டைக்காய் வேறு செடியில் இருக்குது. அது சரியாக வளர்ச்சி இல்லை போல் இருக்குது. கொஞ்சம் உரங்கள் கொடுத்து அதை ரெடி பண்ணணும். இந்த 4 வெண்டைக்காய் ஒரே செடியில் காய்ச்சது தான். எப்போவுமே 2 இல்லை 4 அவங்க அப்படி தான் கொடுக்குறாங்க. அது என்ன கணக்குன்னு எனக்கும் தெரியல. அந்த செடி இது வரைக்கும் ஒரு காயாக பறிச்சது இல்லை, 2 பறிச்சிருக்கேன், 4 பறிச்சிருக்கேன். இந்த தக்காளி நிறையா கொடுத்துட்டாங்க. நேற்று ஒன்று பறித்தேன், இன்றைக்கி ஒன்று பறிச்சுட்டு வந்திருக்கேன். மிளகாய் நிறையா இருக்காங்க, ஆனால் எனக்கு போதுமானதுன்னு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.